ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இன்று உன்னை யாரேனும் காண்கிறார்கள் என்றால் அவள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்யக்கூடியவள். இன்று அவளின் கண்ணில் நிச்சயமாக நீ பட வேண்டும். பட்டு விடுவதோடு மட்டுமல்லாமல் நான் சொல்வது போல சில விஷயங்களை நீ செய்து பார்க்க வேண்டும். அதை செய்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக இவளினுடைய இந்த ரூபத்தை நீ கண்டுபிடித்து விடுவாய். இவள் உனக்கு செய்கின்ற துரோகம் என்னவென்பது வெளிப்பட்டுவிடும். இந்த varahi, இந்த அதிசக்தி வாய்ந்த ஆடி மாதத்தில் உனக்கு இது போன்ற ஒரு வாக்கினை தருகின்றேன் என்றால் அதை நிச்சயமாக நீ சரியாக பின்பற்றி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய எண்ணங்களை கொண்ட பெண்ணை நீ விரட்டிவிட வேண்டும். உன்னுடைய குடும்பத்திற்கே மிகப்பெரிய பாரமாக இருந்து கொண்டிருக்கின்றாள் இந்த பெண்ணானவள். அம்மா எதற்காக இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இவள்தான் காரணம். உன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் மனக்கசப்பில் இருப்பதற்கும் இவள்தான் காரணம். இன்று உன்னுடைய ஆழ்மனது என்ன சொல்கிறது என்று சற்று சிந்தித்து பாரேன். என் குழந்தையே, எல்லா நேரங்களிலும் உன்னால் இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்களை நம்ப முடிவதில்லை. ஏனென்றால் இவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல தங்களுடைய மனதினை மாற்றிக்கொள்கிறார்கள். அவர் அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சரியாக செய்ய முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவர்களை பற்றிய எந்த கவலையும் இவர்கள் படுவதில்லை. அடுத்தவர்களின் கவலையிலும் கண்ணீரிலும் இவர்கள் நிச்சயமாக தங்களினுடைய மன சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்மணி எப்பேற்பட்டவள் என்று நான் உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். நிச்சயமாக அவளை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவுக்கார பெண் எப்பொழுதும் உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை அத்தனை தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களின் அத்தனை பேரின் மனதிலும் இடம் பிடிக்க நினைக்காவிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தில் யாரிடத்தில் அதிக பண வசதி இருக்கின்றதோ அவர்களிடத்தில் மட்டும் அதிகமான பழக்க வழக்கத்தை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் மட்டும்தான் நினைத்த நேரத்தில் தனக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களிடத்தில் தான் சற்று பாவமாக பேசினால் நாம் நினைத்ததை சாதித்து விட முடியும் என்கின்ற எண்ணம் அவளுக்கு. இதை பல காலமாகவே இவள் செய்து கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களும் இவர்களுடைய வார்த்தைகளை நம்பி இவர்களின் நாடகம் என்னவென்று தெரியாமல் இவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களுக்கு இவர்கள் செய்கின்ற உதவியினால் பல காலமாக அவர்களினுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை தேவைகளையும் இவர்களிடத்தில் இருந்து நிறைவேற்றிக் கொள்கின்ற இந்த பெண் ஒரு நாளும் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நம்மால் ஒரு நாள் இவர்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது என்று நினைக்கவில்லை. மாறாக குடும்பத்தில் கழகத்தை மூட்ட முயற்சிகளை செய்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணத்தை கொண்ட இந்த பெண்ணை உன்னுடைய இல்லத்திற்குள் வைத்திருப்பது எத்தனை பெரிய தவறு. இவர்களை உன் இல்லத்திற்குள் சேர்த்ததை எத்தனை பெரிய தவறு என்பதை இப்பொழுதுதான் நீயும் புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். என் குழந்தையே, இவர்களினுடைய நாடகம் என்ன? எதனால் உன் குடும்பத்தில் இதையெல்லாம் செய்கின்றார்கள்? இவர்களுக்கு எதனால் என்ன பலன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை தெளிவாக தெரிந்து கொள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த கலகத்தை மூட்டுகின்ற இந்த பெண்ணை உடனடியாக நீ விரட்ட வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை நிச்சயமாக கேள்விக்குறியாக மாறிவிடும். என் குழந்தையே, ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்காகத்தான் இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் நுழைந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. நுழைந்தது மட்டுமல்லாமல் அவர்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளவும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்த விஷயமும் நடக்க வேண்டும், உன்னுடைய குடும்பமும் இரண்டாகி விட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கின்ற சொத்து விவகாரங்களில் இவர்கள் பலவிதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். துரோகம் ஒன்று அரங்கேறி கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் சரியாக புரிந்து கொள். துரோகம் என்பது உடன் இருப்பவர்கள் செய்வது. இது போன்ற மனிதர்கள் உன்னோடு இருப்பதை சற்று புரிந்து கொண்டு இவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து வைத்துக்கொள். என் குழந்தையே, தனக்கு இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய ஆழ்மனது நான் சொல்கின்ற இந்த அடையாளங்களோடு உன்னுடைய குடும்பத்தில் பழகி கொண்டிருப்பது யார் என்று நிச்சயமாக சொல். அது சரியாக சொல்லிவிட்ட பிறகு நான் சொல்கின்ற அடையாளத்தோடு இருக்கின்ற இவரை நிச்சயமாக உன்னுடைய பார்வையினால் நீ நோக்க வேண்டும். இன்று உனக்குள் இருந்து உன்னை ஆட்சி செய்து உன்னுடைய கண் வழியாக அவர்களுக்கு பார்வையை கொடுக்கப் போவது இந்த varahi அம்மா நானாவே. உன்னுடைய கண்ணை கண்டவுடனே அவர்களுக்கு நிச்சயமாக பயம் வந்துவிடும். சாதாரணமாக நீ பார்த்தாலும் அவர்களின் குற்ற உணர்ச்சி அவர்களிடத்தில் கேள்வி கேட்கும். நாம் எந்த அளவிற்கு இவர்களின் வாழ்க்கையில் நுழைந்து வேண்டாத வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்களின் மனசாட்சிக்கு அவர்களை உறுதி கொள்ளும். இது போன்ற மனிதர்களை எல்லாம் வாழ்க்கையில் அடையாளம் கண்டு கொள்வதற்கு முன்பாக முதலில் நீ கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க பழகு. யாருடைய வாழ்க்கையிலும் கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலைவிடுமாதுமாக இருக்கின்ற இந்த பெண்ணினுடைய வேலை நிச்சயமாக உனக்கு தெரியாது. புரிய வரும்பொழுது அதை என் குழந்தை நீ விட்டு விலகிவிட வேண்டும். இவர்களுக்கு ஒரு பொழுதும் உன் இல்லத்திற்குள் அனுமதி கிடைக்காது. நான் இன்று இந்த varahi சொல்லும் பொழுது உனக்கு இது வேடிக்கையாக தோன்றலாம். நாளை இந்த பெண்ணால் பிரச்சனைகள் எல்லாம் வந்து குடும்பம் இரண்டாக பிரிந்த பிறகு யோசிக்காதே. அன்றே நான் சொன்னேனே, நாம் கேட்காமல் விட்டுவிட்டோமே என்று குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டுவதும் ஒருவருக்கிடையே இருக்கின்ற ஒற்றுமையை குலைப்பதும் அடுத்தவர்களின் மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விதைப்பதும் இவர்களுக்கு மிகப்பெரிய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து எல்லா விதமான வெற்றிகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில சூழ்ச்சிகளை தெரிந்து கொண்டு இவர்களின் ஆட்டத்தை அடக்க வேண்டும். varahi உனக்குள் வந்து விட்டாய் என்றால் கேட்கவா வேண்டும்? இவர்களின் ஆட்டத்தை நீ ஒதுக்கி விடத்தான் வேண்டும். இவர்களை நீ பார்க்கின்ற பார்வையிலேயே அவர்களின் தவறு என்ன என்பதனை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, இந்த varahi உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கின்றேன். இது போன்ற சூழ்ச்சிகளும் இது போன்ற விஷயங்களும் உன்னுடைய குடும்பத்தை நிச்சயமாக பிரிக்க வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். நீ இவர்களை கண்டு கொண்டு உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விட்டாய் என்றால் அதன் பிறகு உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சோதனைகள் அதிகமாக வரும்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து வருவதற்கு நீ முயற்சிகள் செய்து பார். நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று எதுவும் கிடையாது. இவர்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் உன்னுடைய நேரம்தான் வீணாகிக் கொண்டே இருக்கும். முதலில் இந்த பெண்ணை உன் குடும்பத்தை விட்டு விலக்கி சரியான பாடத்தினை நீ புகட்ட வேண்டும். நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு இனிமை. நாம் இனி இந்த குடும்பத்திற்குள் எதையும் செய்துவிட முடியாது என்கின்ற உணர்வினை ஏற்படுத்த வேண்டும். இந்த அடையாளம் கொண்டவர் வாழ்க்கையில் நடத்துகின்ற பல பிரச்சனைகளினால் எப்பொழுதுமே உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதி சீர்குலைந்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, இந்த பெண் இல்லத்திற்குள் வந்துவிட்டு சென்றாலே அங்கே ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், ஒருவருக்கொருவர் மனஸ்தாபம், உடன் பிறந்தவர்களுக்குள் கஷ்டம் என்று ஏதேனும் ஒன்று வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதை சரியாக புரிந்து கொள்கின்ற என் குழந்தைக்கு இனி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். இந்த varahi நடத்துகின்ற ஆட்டம் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக களை கட்டும். தீய சக்திகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் விரட்டியடித்து நல்ல சக்திகளை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வருகின்றேன். நல்ல மனிதர்கள் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வருவார்கள். இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் என் ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ நிச்சயமாக நினைத்ததை அடைவாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.